கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் நூற்றி பத்தொம்போதில் நேற்று பதினாறு வசனங்கள் பார்த்தோம். நீங்கள் பதினேழாவது வசனம் பார்க்குறோம். ஏன்னா இந்த சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஃபுல்லாகவே தாவீதின் சங்கீதம். தாவீது வந்து கர்த்தருடைய வேதத்தின்படி நம்ம எப்படி நடக்கணும்னு சொல்லி பார்க்குறாரு. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவங்கெல்லாம் பாக்கியவான்கள் சொல்கிறாரு. வேதம்னா என்னது? கர்த்தருடைய வேத வசனம். நம்ம பைபிள் வச்சுருக்கோம், அந்த பைபிளில் வசனத்தின்படி நம்ம என்ன செய்யணும், நடக்கணும்னு சொல்கிறாரு. அந்த வேத வசனத்தின்படி நடக்கணும். அவருடைய கர்த்தருடைய சாட்சிகளை என்ன செய்யணும், நம்ம கை கொண்டு நம்ம மொழியத்தோடு அவரை தேடுறவர்கள் பாக்கியவான்கள்ங்கிறாரு. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கணும், கர்த்தருடைய சாட்சிகளை கை கொண்டு நடக்கணும். அடுத்தால என்ன செய்யணும், கர்த்தருடைய கட்டளைகளை நினைச்சணும், கர்த்தர் க கற்பிக்கிறபடி நம்ம அதன்படி நினைச்சு நடக்கணும். அவருடைய பிரமாணங்களை என்ன செய்யணும், கை கொள்ளணும். அவருடைய கற்பனைகளை என்ன செய்யணும், கண்ணோக்கணும். கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளணும். இப்படி நம்ம செய்யும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். அதெல்லாம் தாவீது வந்து ஃபுல்லாகவே என்ன செய்றாரு, அந்த வேதத்தை பற்றியே தான், வேதங்கள், கட்டளைகள், சாட்சிகள், பிரமாணங்கள், அந்த நாளையும் பற்றி தான் என்ன செய்றாரு. இல்லை அநேகமாக வருது. கட்டளைகள், கற்பனைகள், வேதம், வசனம், பிரமாணங்கள், இப்படி நாலஞ்சு காரியங்களை தான் திரும்ப திரும்ப நினச்சி வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் அவ்வளோ அந்த அளவில் கர்த்தர் எழுந்து அந்த தாவீது என்ன செய்றாரு, வேதத்தை நேசிச்சுக்கிறாரு. வேதத்தை நேசித்து அதன்படி என்ன செஞ்சிருக்கிறாரு, வேதத்தில் வசனப்படி நடக்கிறார். அதைத்தான் ஃபுல்லாக இதில் எழுதியிருக்கிறாரு. நம்மளும் என்ன செய்யணும், ஒப்பு கொடுத்து அதன்படி நடக்கணும். அது என்னன்னு பார்ப்போம். பதினேழாவது வசனத்தில் என்ன அப்படின்னா அவர் சொல்றாரு, உமது அடியனுக்கு நீர் என்ன செய்யும், எனக்கு அனுகூலமாக இரும், அப்பதான் நான் என்ன செய்ய முடியும், நான் பிழைத்து உம்முடைய வசனத்தை கை கொள்வேங்கிறார். அனுகூலமாக இருந்தால் உம்முடைய வசனத்தை நான் என்ன செய்வேன், நான் கை கொள்ளுவேன், நான் பிழைத்து அப்படிங்கிறாரு. அதே போல் நம்ம வந்து ஒவ்வொரு நாட்களும் வேத வசனங்களை வாசிக்கும் போது என்ன சொல்லணும்னா, உமது வேதத்தில் அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம் நம்ம எல்லாரும் நிச்சயமா சொல்லுவோம். அது அநேகர் நிச்சயங்க சிறு பிள்ளையிலேருந்தே நமக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதனால வேத வசனம் வாசிக்கும் போது இந்த இதை சொல்லுவோம். இது வந்து சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினெட்டாவது வசனம் இருக்கு, வசனத்துல இருக்குது. உமது வேதத்தில் அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்துடலாம். இது வரைக்கும் வேதத்தை வாசிக்கும் போது யாரும் இது சொல்லி சொல்லி ஜெபிக்காம இருந்திருந்தா இன்னிலேருந்து நீங்க நினைச்சீங்க, இதை சொல்லிட்டு நினைச்சீங்க, நீங்க படிங்க. அப்போ வந்து வேதத்தை அதிசயங்களை பார்க்கும் கண்களை திறந்துடலங்கும் போது நம்முடைய கண்கள் நமக்கு வந்து இது அது புரியாம கொள்ளாம இருக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம கர்த்தருடைய கையில ஒப்பு கொடுத்துட்டு இருக்கும்போது கர்த்தர் நம்ம என்ன நல்லா புரிய முடியாது, நம்ம கற்றுக் கொடுப்பார். அதுக்கு தான் அதில் வேதத்தில் அதிசயங்களை எனக்கு என்ன செய்யும், நான் பார்க்க முடியும், கண்களை திறந்துடலன்னு சொல்லி சொல்றாரு. அதன்படி நம்மளும் ஒப்பு கொடுத்து என்ன செய்வோம், செய்வோம். அடுத்தபடியாக அவர் சொல்றாரு, பூமியில நான் என்ன செய்யும், ஒரு பரதேசியை போல் இருக்கேங்கிறார். ஏன்னா தாவீது பூமியில ஒரு பரதேசியை போல தான் இருந்தார். ஏன்னா சவுல் ராஜா தன்னுடைய மாமாவுக்காண்டி பயந்து அங்கங்க ஒளிச்சு அப்படி நடக்கும்போது அவர் பரதேசியை போல தான் அழ நடந்தார். அதனாலதான் அவர் சொல்றாரு, பூமியில நான் ஒரு பரதேசி, உமது கற்பனையில எனக்கு மறையாதையுங்கிற. கற்பனைகள் நம்ம பத்து கற்பனைகளை நம்ம நிச்சயம் படிக்கிற அத்தனை விரோத அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து இருபதாசனம் வரைக்கும் இருக்குது. நம்ம பத்து கற்பனைகளை நம்ம பார்க்குறோம். அந்த கற்பனைகள்ல அவர் என்ன சொல்றாரு, எனக்கு கற்பனைகளை என்ன செய்யாதையும் எனக்கு மறையாதையும் அப்படிங்கிறாரு.
ஏன்னா கர்த்தருடைய கற்பனையின் படி தான் என்ன சொல்றது நடக்க சொன்னதுனால அந்த கற்பனையின் படி எனக்கு எனக்கு மறக்காதபடி என்னை பாதுகாத்துக்கொள்ளுன்னு சொல்லி சொல்றாரு சங்கீதம். அது வந்து யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் ஒன்னுலேருந்து பதினேழு வசனங்கள் இருக்கு. அந்த கற்பனைகள் நம்ம ஒவ்வொரு நாளும் படிச்சு கர்த்தர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி நம்ம ஒப்பு கொடுத்து என்ன செய்யணும், நடக்கணும். நடக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம். அதைத்தான் தாவீது உறுதியாக பிடிச்சிருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, உமது கற்பனைகளை எனக்கு மறையாதையும் அப்படிங்கிறாரு. உமது நியாயங்கள் என்மேல் என்ன செய்யுது, நியாயங்கள் உமது நியாயங்கள் என்ன நியாயங்கள் மேல் என் ஆத்துமா எக்காலம் வைத்துக்கிற வாஞ்சையினால் போயிருந்ததுன்னா, உங்களுடைய நியாயத்துல நியாயத்தின் மேலே என் ஆத்துமா நினைச்சது, நான் எக்காலம் வச்சுக்கிற வாஞ்சையினால் கூட என் ஆத்துமா நினைச்சது தோய்ந்து போயிடுறது அப்படிங்கிறாரு. ஆனாலும் நான் தோய்ந்து போனாலும் உமது கற்பனையை விட்டு நான் நினைச்ச மாட்டேன், நான் வழி விலங்க மாட்டேன். கற்பனை விட்டு வழி விலகின சபிக்கப்பட்ட அகங்காரிகளை கூட நீர் நினைச்சிரு, நீர் கடிந்து கொள்றீர். அதனால ஏன்னா கற்பனை விட்டு விலகுறவங்க யாரு, அகங்காரிகள் தான் விலகுவாங்க. தான் அவர்களை நீ நினைச்சது கடிந்து கொள்வீர். ஆஹ் நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு என்ன செஞ்சிடும், என்னை விட்டு விலக்கும் அகற்றும். நான் உம்முடைய சாட்சிகளை என்ன செய்வேன், கைகளை. உம்முடைய நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு நீக்கிட்டீங்க அப்படின்னா நான் உம்முடைய சாட்சிகளை என்ன செய்வேன், நான் அப்படியே கை கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றாரு. அது மாத்திரமல்ல, பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு என்ன செய்றாங்க, எனக்கு விரோதமா பேசுறாங்க. ஒரு பக்கம் நிந்தை அவமானங்கள், ஒரு பக்கம் பிரபுக்கள் என்ன செய்றாங்க, எனக்கு விரோதமா உட்கார்ந்து பேசுறாங்க. ஆனா உமது அடியோன்னு என்ன செய்றேன், உமது பிரமாணங்களை நான் தியானிக்கிறேங்கிறார். பிரமாணங்கள் வேதம் எல்லாமே என்ன செய்யுது, ஒண்ணுதான். பிரமாணங்களை என்ன செய்றேன், நான் தியானிக்கிறேங்கிறார். அதனால உம்முடைய ச சாட்சிகள் வந்து எனக்கு இன்பமா இருக்குது, அது வந்து எனக்கு ஆலோசனை கொடுக்கறதுமா இருக்கிற சாட்சிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, என் ஆத்மா மண்ணோடு எரிச்சது ஒட்டி கொண்டிருக்கு, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். மண்ணோடு ஒன்றுக்குன்னா நான் ஒன்றுக்கும் உதவன் தன்னை தாழ்த்துறாரு. என் ஆத்மா மண்ணோடு, மண்ணுனாலே என்னது, ஒரு ஒன்றுக்கும் உதவாதுன்னு நம்ம சொல்லுவோம். அதான் என் ஆத்மா என்ன செய்யுது, மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கும், வசனத்தின்படி வசனத்தின்படி என்ன செய்யும், என்னை உயிர்ப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு சொல்றாரு, என் வழியில நான் உமக்கு வெறுத்து காட்டின போது நீர் எனக்கு என்ன செஞ்சிரு, செவி கொடுத்து வந்தீரு. அதனால உமது பிரமாணங்களை என்ன செய்யும், எனக்கு போதிச்சு தாரோம் அப்படின்னு சொல்றாரு. உமது கட்டளைகளின் வழியை என்ன செய்யும், எனக்கு உணர்த்தியெல்லாங்கிறார். ஏன்னா கர்த்தர் எப்படி எப்படி நம்ம கட்டளைகள் போடுறாரு, இந்த இந்த கட்டளையின்படி நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளைகள் போடுறாரு. அந்த கட்டளையின்படி நம்ம என்ன செய்யணும், நடக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம். அதான் சொல்றாரு, உமது கட்டளையின் வழி எனக்கு என்ன செய்யும், உணர்த்திடலாம். அப்பொழுது நான் என்ன செய்வேன், உமது அதிசயங்களெல்லாம் நான் தியானிப்பேன் அப்படிங்கிறாரு. இந்த அதிசயம் கட்டளைகளை உணர்த்தும் போது முதல் அதிசயங்களை தியானிப்பேங்கிறாரு. அடுத்தது சொல்றாரு, சஞ்சலத்தால் என் ஆத்மா என்ன செய்யுது, கரைந்து போகிறது, ஆஹ் உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்துங்கிறாரு. நான் ஒவ்வொரு நாளும் சஞ்சலப்படுறதுனால என் ஆத்மா என்ன செய்யுது, அப்படியே கரைஞ்சு போகுது. ஆனால் உமது வசனத்தின் நிமித்தம் என்ன செய்யும், என்னை எடுத்து நிறுத்துங்கிறாரு. வசனத்தினால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நமக்கு வந்து விடுதலை உண்டு. அதனால தான் சொல்றாரு, வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்துங்கிறாரு.
பொய் வழி என்னை விட்டு என்ன செஞ்சிடும் விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு என்ன செய்ய அருள் செய்யும். நான் வந்து எந்த காரியத்திலும் என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது. அதனால பொய்யின் வழி என்னை விட்டு என்ன செஞ்சிடும் அகற்றிட்டு உம்முடைய வேதத்தை எனக்கு என்ன செஞ்சிடும், வேதமே எனக்கு வேதத்தை எனக்கு அருளி செய்யுங்கிறார். வேதம்னா வேத வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது நமக்கு அற்புதம் நடக்கும். அதுக்கு தான் முதலுடைய வேதத்தில் அதிசயம் என்ன செய்யும், எனக்கு எனக்கு எடுத்து எனக்கு க சொல்லும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, சஞ்சலத்தால் என் ஆத்மா கரைஞ்சு போகுது. நான் வந்து ஒவ்வொரு நாட்களும் சஞ்சலப்படுறதுனால என் ஆத்மா நினைச்சது கசனத்து க கரைந்து போகுது. ஆனாலும் என்னை எடுத்து வசனத்தின்படி என்ன செய்யும், என்னை எடுத்து நிறுத்துங்கிறாரு. பொய் வழி என்னை விட்டு என்ன செஞ்சிட விலக்கி உடைய வேதத்தை எனக்கு அருளி செய்யும். மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நான் என்ன செஞ்சேன் நிறுத்தினேங்கிறார். பொய் வழி என்னை விட்டு விலக்கிற்று உடைய வேதத்தை எனக்கு அருளி செய்யும்னு சொல்லிட்டு மெய் வழியை நான் தெரிந்து கொண்டேன், உடைய நியாயங்களை என்ன செஞ்சேன் எனக்கு முன்பாக நான் நிறுத்தினேங்கிறாரு. அதனால உமது சாட்சிகளின் மேல் நினச்சதை நான் பற்றுதலாக இருக்கிறேன். கர்த்தாவே என்னை வெட்கத்துக்கு உட்பட பண்ணாதையும் உங்கள் சாட்சிகளில் நான் அப்படியே நடக்கிறேன். அதனால என்னை எந்த காரியங்களிலும் என்னை வெட்கப்பட விடாதபடிக்கு செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்றார், நீர் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பின் வழியாக ஓடி என்னுடைய இருதயத்தை என்ன செஞ்சாரு எனக்கு விசாலமாக்கணுங்கிற. இருதயத்தை விசாலமாக்குன்னா நம்முடைய பாதைகளை எப்படி நம்ம எதாவது காரியங்கள் ஆசீர்வாதமாக இருக்குன்னு பார்க்கலாம். அந்த இருதயத்தை விசாலம் ஆக்கும்போது நான் நினச்சிவேன், நான் உமது கற்பின் வழியாக என்ன செஞ்சிருவேன், நான் ஓடிடுவேன் அப்படிங்கிறாரு. அடுத்தல ஏன்னா இருதயம் வந்து நமக்கு ஆயத்தமாக இருக்கணும், இருதயம் நமக்கு இடம் கொடுக்கணும். அப்போ தான் கற்பனை நினச்சி இப்படி கை கொள்ள முடியும். அதனால தான் இருதயத்தை என்ன செய்யும் எனக்கு விசாலமாக்குன்னு சொல்கிறாரு. அப்புறம் கர்த்தாவே உமது பிரமாணங்கள் வழி எனக்கு போதியுங்கிறார். பிரமாணங்கள் சட்டத்திட்டங்கள், பிரமாணங்கள்னால என்னது சட்டத்திட்டங்கள். முடி சட்டத்திட்டங்களை எனக்கு என்ன செய்யும் வழியே எனக்கு என்ன செய்யும் போதியும். முடி பிறந்து நான் என்ன செய்ய அந்த இதை நான் பிரமாணங்கள் நினச்சுமே நான் காத்துக்கொள்வேன் அப்படிங்கிற இந்த சட்டத்திட்டங்களை எனக்கு போதிக்கும் போது நான் முடி பிறந்ததை காத்துக்கொள்வேங்கிறது மாத்திரம் இல்லை, எனக்கு அது என்ன செய்யும், அதுக்கு ஒரு உணர்வை தரும். உணர்வை தரும்போது தான் நம்ம என்ன செய்ய முடியும், அந்த சட்டத்திட்டங்கள் நடக்க முடியும். அதனால் எனக்கு உணர்வை தரும். அப்பொழுது நான் உமது வேதத்தை என்ன செய்வேன், நான் பற்றிக்கொள்வேன். உணர்வு இல்லைன்னா கர்த்தர் நம்மளை பிடிக்கலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால எனக்கு உணர்வை தரும். அப்போ தான் நான் என்ன செய்ய முடியும், உமது வேதத்தை நான் பற்றி கொண்டு என் முழு இதயத்தோடு நான் என்ன செய்வேன், நான் அதை க வேதத்தை கை கொள்வேன் அப்படிங்கிறாரு. அதனால் உணர்வு இருக்கணும், இந்த வேதத்தை என்னை பற்றிக்கொள்ள எனக்கு கிருபை செய்யுங்கிறாரு. அடுத்தால என்ன செய்றாரு, உமது கற்பனையின் பாதையில் என்னை என்ன செய்யும் நடத்தும். பத்து கற்பனை என்ன சொல்லியிருக்கோம் அந்த கற்பனையின் வழியிலே என்ன செய்யும் என்னை நடத்தும். நான் வந்து என்ன செய்றேன், உங்கள் கற்பனைகளை என்ன செய்றேன், நான் பிரியமாக இருக்கிறேங்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யுங்கிறார். அப்படி இருதயம் வந்து பொருளாசைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, இடம் கொடுத்துடக்கூடாது. இடம் கூடாதபடிக்கு பாதுகாத்து உம்முடைய சாட்சிகளை சாரும்படி என்ன செய்யும் செய்யும் அப்படிங்கிறாரு. அப்புறம் மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியுங்கிறார். மாயையை நினைச்சக்கூடாது, பார்க்கக்கூடாது. மாயையை பாராதபடிக்கு மாயே மாயை எல்லாம் மாயைன்னு சொல்லி நம்ம பிரசங்கில நம்ம படிப்போம். ஒரே மாய மாயா வரும். மாயைனால என்னது ஏமாற்றங்கள். மாயையை நினைச்சக்கூடாது, நம்ப நம்பக்கூடாது. அதான் மாயையை என்ன செஞ்சிடும், என் கண்களை விட்டு விளைக்கிறோம். உமது வழிகளில் என்னை என்ன செய்யும், உயிர்ப்பியுங்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, உமக்கு பயப்படுறதுக்கு ஏற்ற வாக்கே உமது அடியனுக்கு என்ன செய்யும், உறுதிப்படுத்தும். உமக்கு பயப்படுற பயனே பயத்தை என்ன செய்யும், உமது அடியனுக்கு நீர் எனக்கு என்ன செய்யும், உணர்த்து உயிர்ப்பியும் உணர்த்தும் அப்படிங்கிறார். உங்க பயப்படுற பயம் இல்லை அப்படின்னா என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதை உங்களுடைய வாக்கினால் என்ன செய்யும், எனக்கு உறுதிப்படுத்துங்கிறாரு. அப்புறம் சொல்ற, நான் அஞ்சுற நிந்தையை விளைக்கிறேன். நான் வந்து எந்தெந்த காரியத்திலலாம் அஞ்சுகிறேன்னா பயம், நான் இந்த காரியங்கள்லாம் அஞ்சு இருக்கிறேனோ, என் மேலே எந்த நிந்தைகள் வந்திருக்கிறதோ எல்லாவற்றையும் என்னை விட்டு என்ன செய்யும், விளக்கிடலாம். அப்பொழுது உங்களுடைய நியாய தீர்ப்புகள் என்ன செய்யும், நல்லவைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இது உம்முடைய கட்டளையிலுமே நான் என்ன செய்கிறேன், நான் வாஞ்சியாக இருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியங்கிறார். கட்டளைகளை என் மேல் வாஞ்சியாக இருக்கிறதுனால உமது நீதியால் என்னை என்ன செய்யும், உயிர்ப்பியுங்கிறார். ஏன்னா ஆத்மா உயிர்ப்பிக்கப்படணும். ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட்டால் மட்டும்தான் நம்ம உயிரோட இருக்க முடியும். அதனால தான் சொல்றாரு, மாயையே பாராதபடிக்கு என் கண்களை விலக்கி என்னை உயிர்ப்பியுங்கிறாரு. உங்கள் உங்களுடைய கட்டளைகளையே நான் வாஞ்சியாக இருக்கிறேன், உமது நீதியால் என்ன செய்ய என்னைய உயிர்ப்பியுங்கிறாரு. அப்படி நம்முடைய ஆத்மா உயிர்ப்பிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் என்ன செஞ்சாரு, இது இப்படிலாம் செஞ்சாதான் என் ஆத்மா உயிர்ப்பிக்க முடியும். அதனால் கட்டளை வாஞ்சிக்கிறேன், என்னை நீதியால் உயிர்ப்பிங்கிறார். ஏன்னா நீதி நியாயங்கள் நம்ம என்ன செய்யணும், கை கொள்ளணும். அப்போ தான் கர்த்தர் என்ன செய்ய முடியும், நீதி நியாயங்கள் கை கொள்றதுக்கு அவர் நமக்கு என்ன செய்யுது, பலன் தரும்போது செய்யணும். அப்போ கர்த்தருடைய வேதத்தை நம்ம என்ன செய்யணும், அதை காத்து நடக்கணும். அதான் சொல்கிறாரு, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. உம்முடைய வாக்கின்படி, உம்முடைய வாக்குனால தான் எனக்கு ரட்சிப்பு கிடைக்கும். அதனால் உம்முடைய வாக்கின்படி எனக்கு தயவும் எனக்கு எனக்கு ரட்சிப்பும் கிடைக்கும்படி எனக்கு செய்யுங்கிறாரு. அப்புறம் மாத்திரமில்ல, அப்போ நீங்கள் உங்களுடைய தயவும் உங்களுடைய ரட்சிப்பும் எனக்கு வந்துச்சு அப்படின்னா யார் யாரெல்லாம் எனக்கு நிந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யும், நான் உத்தரவு என்ன செஞ்சிருவேன், நான் சொல்லிடுவேன். ஆனால் நான் வந்து உங்களுடைய வசனத்தை தான் நான் நினச்சதான் நான் நம்பியிருக்கிறேன். அதனால் உங்களுடைய வசனத்தை நம்பி இருக்கிறனால உங்களுடைய என்னை உங்களுடைய தயவும் உங்களுடைய ரட்சிப்பும் என்ன செய்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ யார் யார் நிந்திச்சாலும் நான் என்ன செஞ்சுருவேன், உங்களுடைய ரட்சிப்பு தயவு இருக்கிறனால நான் உங்களுக்கு பதில் கொடுத்துருவேங்கிறாரு. ஆனால் நான் வந்து உங்களுடைய வசனத்தை மட்டும் தான் நினச்சதேன், நான் நம்பியிருக்கிறேன். எந்த மனுஷனையும் நான் நம்பலை, எதுவுமே நான் நம்பலை, வசனத்தை நம்பியிருக்கிறேன். அதனால் என்னை என்ன செய்யும், என்னை பாதுகாத்துக்கொள்ளுங்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, சத்திய வசனம் மட்டும் முற்றிலும் என் வாயை விட்டு என்ன செஞ்சிடாதையும் நீங்கள் விடாதேங்கிறாரு. எப்பொழுதும் என் வாயில் என்ன செய்யணும், உங்களுடைய வசனம் இருந்து கொண்டே இருக்கணும். உங்களுடைய வசனத்தை விட்டு என்னை விட்டு என்ன செஞ்சிடாதையும் வாயை விட்டு அகற்றிடாதையும் அப்படிங்கிறாரு. நான் உங்களுடைய நியாயம் தீர்ப்புக்கு நான் சரியாக காத்திருக்கிறேன். நியாயம் தீர்ப்புனா அவனுடைய வரிகளை கர்த்தர் நினைச்சுவார், ஒவ்வொரு நம்ம நியாயம் தீர்ப்பார். அதனால அவர் சொல்றாரு, நான் உங்களுடைய நியாயம் தீர்ப்புக்கு நான் நினைச்சதை நான் காத்திருக்கிறேன், உங்களுடைய வசனத்தை மட்டும் என் வாயை விட்டு என்ன செஞ்சிடாயும் என்னை விலக்கி போடாதே அப்படிங்கிறார். அப்புறம் சொல்றாரு, நான் எப்பொழுது என்றைக்கும் உமது வேதத்தை காத்துக்கொள்வேங்கிறார். வேத வச வேதத்தை நான் என்ன செய்வேன், நான் காத்துக்கொள்வேங்கிறார். வேதத்தில் வசனம் அது அது வந்து ஏன்னா ஒரு காலத்தில் பாவத்துக்கு இடம் கொடுத்தாரு, ஆனால் இப்போது பரிசுத்தமாக வாழ்கிறனால ஃபுல்லாகவே வேதத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால நான் நினச்சிவேன் உங்களுடைய வேதத்தை நான் நினச்சிதேன் இன்றைக்கும் நான் காத்துக்கொள்வேன். உங்களுடைய கட்டளைகளை ஆராயிறபடியால் விசாலத்தில் உங்களுடைய கட்டளையில நான் ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு நடக்கிறதுனால நான் நிச்சயமாக நினச்சிவேன் நான் விசாலத்தில் நடப்பேன் அப்படிங்கிறாரு. நான் உங்களுடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாக வெட்கப்படாத பேசு. கர்த்தர் உங்களுடைய சாட்சியில் நான் நினச்சிவேன், நான் ராஜாக்களுக்கு முன்பாக கூட நான் வெட்கப்படாதபடிக்கு நினைச்சுவேன் நான் சொ சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகள் பேரில் நான் என்ன செய்தேன், என்ன மனமகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய கற்பனைகளே நான் என்ன செய்தேன், நான் பிரியமாக இருக்கிறேன். உங்களுடைய கற்பனைகள் மேல் நான் பிரியமாக இருக்கிறதுனால நான் என்ன செய்தேன், நான் மனமகிழ்ச்சியாக இருப்பேங்கிறார். உங்களுடைய கற்பனைகளை மேலே எவ்வளோக்கு எவ்வளோ பிரியப்பட படுறதுனால நான் நிச்சயமாக நிச்சயமாக நான் மகிழ்ச்சியாக இருப்பேங்கிறார். அடுத்துல நமக்கு பிரியப்படுகிற உமது கற்பனைகளை கையெடுப்பேன், உமது பிரமாணங்களை தியானிப்பேங்கிறார். அப்போ நமக்கும் மன மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், கர்த்தருடைய வேதத்தில் வேதத்தின் மேலே என்ன செய்யணும், நம்ம வாசிக்கணும், வேத வசனங்களை உட்கொள்ளணும். அப்போ தான் அண்டு அவருடைய கற்பனைகள் சாட்சிகள் நடக்கும்போது கர்த்தர் நம்மளே நினைச்சுவார், நம்மளை மன மகிழ்ச்சியாக வைப்பார். அதனால மன மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கு கர்த்தருடைய கற்பனை கட்டணை க பிரமாணங்களுக்கு என்ன சாட்சிகளுக்கு என்ன செய்வோம், நம்முடைய செவியை சாய்ப்போம். அடுத்தவர் சொல்றாரு, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தல். நீர் தான் என்ன செஞ்சு உங்களுடைய வசனத்தை என்னை நம்ப முடியா வச்சிருக்கிறீங்க. அந்த உங்களுடைய நம்ப முடியா வச்சிருக்கிற வசனத்தை வைத்து உமது அடியனாகி என்னை என்ன செய்யும், என்னை நினைத்தரலாம் அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்றாரு. அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். உம்முடைய நம்ப பண்ணின வசனத்தை வைத்து என்னை நினைத்து கொள்ளும்போது சிறுமையிலே அது என்ன செய்யுது, எனக்கு ஒரு ஆறுதலை போன்று இருக்கிறது. உம்முடைய வாக்கு என்ன செஞ்சிச்சு, என்னை உயிர்ப்பித்தது அப்படிங்கிறாரு. அதனால் அகந்தைக்காரர்கள் வந்து என்னை மிகவும் என்ன செஞ்சாங்க, பரியாசம் பண்ணினாங்க. நான் உமது வேதத்தை விட்டு எழுச்சல நான் விலகலை. அகந்தக்காரர் எந்த அகந்தக்காரர்களை என்னை பரியாசம் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் என்ன செய்தேன், உம்முடைய வேதத்தை விட்டு நான் விலகவே இல்லை அப்படிங்கிறாரு. அதனால் கர்த்தாவே, ஆதி முதலான உமது நியாயம் தீர்ப்பில் நான் நினைத்து எழுச்சுறேன், என்னை தேற்று. ஆதியில் என்னென்ன நியாயங்கள் செஞ்சீங்களோ இதெல்லாம் நான் என்ன செஞ்சேன், நியாயம் தீர்ப்பில் நினச்சி நான் என்ன செய்றேன், நான் தேற்றுகிறேன் அப்படிங்கிறாரு. அதனால் உமது வேதத்தை விட்டு விலகுற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்க என்னை பிடிச்சிதாங்க. யார் கர்த்தருடைய வேதத்தை பற்றி யார் விலகுவா, துன்மார்க்கர் தான் நினச்சிவாங்க. கர்த்தருடைய வேதத்தை பற்றி நினச்சவங்க வேதத்தை விட்டு விலகுவாங்க. அதான் அவர் சொல்றாரு, உமது வேதத்தை விட்டு யாரெல்லாம் விலகுறாங்களோ அந்த துன்மார்க்க நிமித்தமாக எனக்கு நடுக்கம் பிடிச்சிங்காரு. நான் வேத வசனத்தை உட்கொண்டு கொண்டிருக்கிறேன், வேதத்துக்கு என்ன செய்கிறேன், நாள் முழுதும் இல்லை தியானமாக இருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த வேதத்தை என்ன செய்யாங்களா, துன்மார்க்கர்கள் என்ன செய்கிறாங்க, விட்டு விலகி இருக்கிறாங்க. அதனால இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன செய்யுது, எனக்கு நடுக்கம் பிடிச்சிட்டு நான் பரதேசியாக தங்க வீட்டில் முதல் பிரமாணத்தை என்ன செஞ்சேன், எனக்கு நான் ஒரு கீதமாக வச்சிருக்கிறேன், நான் பாடினேங்கிறாரு. அதனால கர்த்தாவே, ராக்காலங்களில் உமது நாமத்தை நினைச்சுவேன் நினைப்பேங்கிறாரு. கர்த்தாவே, நாமத்தினால் உமது நியாயத்தை நினைத்து உமது வேதத்தை நினைச்சுவேன் கை கொள்வேங்கிறார்.
ராக்காலத்துல கர்த்தருடைய நாமத்தை நினைக்கிறாரு. நாம என்ன பேரு? அடுத்தல உமது வேதத்தை நினைச்சிற கை கொள்ற. ராத்திரி கூட நினைச்சிற உங்க வேதத்தை நான் கை கொண்டு தான் நடக்கங்கிறார். அதனால நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியா இது எனக்கு கிடைத்தது. உங்களுடைய கட்டளைகளை நான் எப்படி எப்படி கை கொண்டு வரணும் அதுவே எனக்கு என்ன செய்யுது, எனக்கு ஆறுதலாக இருந்துச்சுன்னு சொல்றாரு. அடுத்தபடியாக கர்த்தாவே நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கை கொள்வேன் என்றேன். கர்த்தாவே நீர் என் பங்கு. கர்த்தர் நம்ம நினைச்சணும் ஒரு நீதியை போல நினைச்சு வைத்துக் கொள்ளணும். நான் உமது வசனத்தை நினைச்சிறேன் காத்துக்கொள்வேன் என்று நான் ஆணையிட்டேங்கிறார். கர்த்தாவே உங்களோட உண்மை என்னை பங்காக வச்சுக்கிறேன், உங்களுடைய வசனத்தை நான் நினைச்சுவேன், நான் கை கொள்ளுவேங்கிறார். அப்புறம் முழு இதயத்தோடு உங்களுடைய தயவுக்காக நான் நினைச்சுக்கிறேன், நான் கெஞ்சுறேன், உமது வாக்கின்படி எனக்கு என்ன செய்யும் இறங்கும். முழு இதயத்தோடு வாக்கிக்காக இறங்குறேன், எனக்கு எனக்கு என்ன செய்யும் இறங்குங்கிறார். என் வழிகளை சிந்தித்து கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிக்கு நேராக திருப்ப. உமது வழிகளை நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வேன், சிந்திப்பேன். சிந்திச்சு கொண்டு அதன்படி நினச்சுவேன், நான் நடப்பேன், நேராக நடப்பேன் அப்படிங்கிறார். அது மாத்திரமில்ல, உமது கற்பனைகளை நான் நினச்சுவேன் கை கொள்வேங்கிறார். உங்களுடைய கற்பனைகளை நான் கை கொள்ளும்படி நான் தாமத நான் தாமதியாமல் நான் என்ன செஞ்சேன், நான் தீவிரித்து வஞ்சேங்கிறார். அதனால் துன்மார்க்க கூட்டங்கள் என்ன செய்து என்னைய நெருக்குச்சு, நெருக்குனாலும் உங்களுடைய வேதத்தை விட்டு நான் என்ன செய்யலை, நான் மறக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. அதனால் உமது நீதியான நியாயத்தீர்ப்பு நிமித்தம் உம்மை துதிக்கப்படி பாதி ராத்திரியில் நினச்சுவேன், நான் எழுந்திருப்பேன் அப்படிங்கிறாரு. அதனால் உமக்கு பயந்து உங்களுடைய நியாய தீர்ப்பு நிமித்தம் உம்மை துதிக்கும்படி நினச்சிவேன், நான் பாதி ராத்திரியில் நினச்சிவேன் எழுந்திருந்து உம்மை துதிப்பேங்கிறார். அப்போ பாதி ராத்திரியில் நினச்சோன்னா எழும்பி நம்ம ஒவ்வொரு நாட்களும் நினச்சணும் துதிக்கணும். உமக்கு பயந்து உமது கட்டளையில் கை கொள்கிற அனைவருக்கும் நான் நினச்சிறேன் தோழ யாரெல்லாம் உமக்கு பயந்து நடக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களுடைய கட்டளைக்கு பிரியமாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நினச்சிவேன் பாதி ராத்திரியில் எழுந்திருந்து உங்களுக்கு பயந்து உங்கள் கட்டளை கை கொள்கிற அனைவருக்கும் நான் நினச்சிவேன் ஒரு தோழனை போல இருப்பேன். யாரெல்லாம் உமக்கு பயப்படுறாங்க, யாரெல்லாம் உங்களுடைய கட்டளை கீழ்ப்படுறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு தோழனை போல் நினச்சிவேன் நான் இருப்பேங்கிறார். அதனால் கர்த்தாவே பூமி வந்து கிருபையினால் நினைச்சது நிறைந்திருக்கு, பூமி உங்களுடைய கிருபையினால நினைச்சது அது நிறைஞ்சிருக்கிறது. உமது பிரமாணங்கள் எனக்கு நினைச்சது எனக்கு போதியங்கிறார். இந்த பிரமாணங்களே எனக்கு போதியங்கிறார். அடுத்தபடியாக கர்த்தாவே உமது வசனத்தின்படி என்ன க உமது உமது வசனத்தின்படி என்னை என்ன செய்யும் அடியேனை நன்றாய் நடத்தி வந்து கொண்டிருக்கிறீர். ஆனாலும் உத்தம நிதானிப்பு அறிவு இதையும் எனக்கு என்ன செய்யும் எனக்கு போதித்து தாரோங்கிறார். உத்தம நிதானிப்பையும் அறிவு எனக்கு போதிச்சு தாரோம், உம்முடைய கற்பனை பேரில் நான் என்ன செய்றேன், நான் விசுவாசமாக இருக்கிறேங்கிறார். சொல்லி சொல்றாரு. நான் ஒவ்வொருத்தரும் படக்கு முன்பு என்ன செய்தேன், நான் வழி நடந்து வழி தப்பி நடந்தேங்கிறார். ஒவ்வொருத்தரும் படக்கு முன்பாக வழி தப்பி நடந்தார். சொகுசாக வாழ்ந்து வந்தார். அந்த நேரத்தில் அவர் எடுத்தார், உபத்திரவப்படுக்கு முன்னே என்ன செய்றாரு, வழி தப்பி நடந்திருக்கிறார் தான் இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை நான் நினைக்கிறேன் காத்து நடக்கிறேங்கிறார். இந்த வார்த்தையை நான் நடக்கிறேங்கிறார். உபத்திரப்படுறதுக்கு முன்னால் தான் நான் என்ன செஞ்சேன், நான் வழி தப்பி போயிட்டேன். இப்போ நான் என்ன செய்கிறேன், நான் நான் வந்து உம்முடைய வார்த்தையை நினைக்கிறேன், அப்படியே காத்து நடக்கிறேங்கிறார். அதனால் தேவரீர் நீர் என்ன செய்கிறீர், நல்லவராக இருக்கிறீர், நீ நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு என்ன செய்யும் போதிங்கிறீர். நல்லவராக இருக்கிறனால உம்முடைய பிரமாணங்களை என்ன செய்யும் எனக்கு போதியும் அப்படிங்கிறார். அடுத்தபடியாக நல்லவராக இருக்கிறனால போதி போதின்னு சொல்லி சொல்கிறாரு. தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறனால பிரமாணங்கள் போதின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அகங்காரிகள் எனக்கு விரோதமாக என்ன செய்றாங்க, பொய்களெல்லாம் பிணைக்கிறாங்க. அதில் நம்ம பார்க்குறோம், அகங்காரிகள் வந்து என்ன செய்றாங்க, உங்களை கெடுக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் தான் சொல்றாரு. நிந்தை அவமானத்தை விட்டு என்னை விட்டு அகற்றங்கிறாரு. அகங்காரிகள் எனக்கு விரோதமாக எழும்பி என்னை குழி தோன்றாங்கன்னு சொல்றாரு. இப்படி என்ன செய்றாங்க, அகங்காரிகள் பொய்களை பிணைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் நீங்கள் என்னத்தை தான் அவங்க எனக்கு பொய்களை பிணைச்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி தான், நான் உமது முழு நான் நினச்சுவேன், நானும் முழு இதயத்தோடு உடைய கட்டளைகளை நினச்சுவேன், நான் கை கொள்வேங்கிற. எந்த அகங்காரிகள் வந்து என்னை வேதனைப்படுத்தாலும் சரி தான், எனக்கு விரோதமாக பொய் பிணைச்சாலும் சரி தான், நான் அவங்கள நம்ப மாட்டேன் சொல்லிட்டு சொல்றாரு. நான் வந்து என்ன செய்வேன், முழு இதயத்தோடும் இந்த கட்டளை நினச்சுவேன், கை கொள்வேங்கிறாரு. ஏன்னா அவங்க இருதயம் நினச்சிருந்தா எப்படியாவது அவர்கள் இருதயம் நிலத்துள்ளி நினச்சி தான் கொழுந்திருக்கிறான். அவங்களுடைய இருதயம் நிலத்துள்ளி கொழுத்திருக்கிறதான். ஆனாலும் நானும் உங்களுடைய வேதத்தில் நினச்சதேன் நான் மன மகிழ்ச்சியாக இருக்குங்கிறாங்க. அங்கே இல்லை போல இல்லை, நான் உங்களுடைய வேதத்தில் நினச்சதேன் நான் மன மகிழ்ச்சியாக இருப்பேங்கிறார். இடத்துல நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லதுங்கிறார். ஏன்னா தாவீது என்ன செய்றாரு, எனக்கு உபத்திரவப்பட்டு நல்லது, அதனால் உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களா என்ன அப்படிங்கிறார். உபத்திரப்படலை அப்படின்னா அது கிடச்சிருக்காது. அதனால தான் சொல்றது, உபத்திரப்பட்டதுனால உமது பிரமாணங்கள் நினச்சதை நான் கற்றுக்கொள்கிறேங்கிறார். யாரும் சொகுசாக இருந்தால் கர்த்தரை தேடுவாங்களா? தேட மாட்டாங்க. எதை வாசிப்பாங்களா, ஜெயிப்பாங்களோ, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லா இருந்துச்சு, அதனால் உமது பிரமாணங்கள் நினச்சிறேன், நான் கை கொள்ளுகிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கல, நீர் விளம்பின வேதம் தான் எனக்கு நல்ல. எவ்வளோதான் பொண்ணு வெள்ளி என்ன தான் இருந்தாலும் சரி தான், எனக்கு அதெல்லாம் பெருசு கிடையாது. நீர் விளம்பின வேதம் தான் எனக்கு என்ன செய்து ஒரு நலமாக இருக்கிறதுன்னு சொல்றாரு. அதனால உம்முடைய கரங்கள் என்ன என்ன செய்து உண்டாக்கி, உம்முடைய கற்பனைகளில் உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை என்ன செய்து என்னை உருவாக்கிட்டு உம்முடைய கற்பனைகளை நான் என்ன செய்தேன் கற்றுக்கொள்ளும்படி எனக்கு உணர்வை தாரங்கிறாரு. நான் உம்முடைய வசனத்துக்கு என்ன செய்றேன், நான் காத்திருக்கிறபடியால் உமக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, என்னை கண்டு சந்தோஷப்படுவாங்கங்கிறார். அதனால் கர்த்தாவே உமது நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளதாக இருக்கிறது, உண்மையின்படி என்ன என்ன செய்யும் ஒவ்வொருத்தர் என்னை உபத்திரப்படுத்தினீர் என்று நான் அறிவேங்கிறார். உமது நியாயத்தீர்ப்புகள் நீதியாக இருக்கிறது, உம்முடையபடி என்னை உயர்த்தும். உம்முடைய கற்பனைகளை என்ன செய்வேன், என்னை யாரெல்லாம் உபத்திரப்படுத்தாங்களோ அவர்கள் என்று உமது உண்மையை நினச்சி அறிவேங்கிறார். அதனால் நீர் உமது அடியனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை என்ன செய்யும், தேற்றுவதாகங்கிறார். எனக்கு என்னென்னலாம் ஒருத்தனை பண்ணினீங்களோ அது எல்லாமே என்ன செய்யணும், உமது கிருபை என்னை தா தா தேற்றுகிறது. நான் பிழைத்திருப்பதற்கு நான் நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் என்னச்சது எனக்கு கிடைப்பதாங்கிற. நான் பிழைக்கணும்னா உன்னுடைய இரக்கம் இருந்தால் மட்டும் தான் நினச்ச முடியும், நான் பிழைக்க முடியுங்கிறாரு. அதனால் இரக்கத்துக்காக உங்களுடைய வேதத்துக்காக நினச்சிறேன். அப்போ தான் எனக்கு வேதம் எனக்கு மனமகிழ்ச்சியாக இருக்கும். ஐ அகங்காரிகள் என்னை பொய்களால் கெடுக்க பார்த்தபடியாலும் நான் வெறுக்கப்பட்டு போகாதபடிக்கு நம்முடைய வேதத்தை கட்டளையில தியானிப்பேங்கிறார். இது கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.